தமிழகத்தில் வந்து இப்போ வந்து அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், பல்வேறு அரசு வேலை பார்க்குறவங்க பூரா போராட்டம் நடத்துகிறாங்க. தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியை வந்து நிறைவேற்றவில்லைங்கிறது அவங்களோட
தேர்தல் வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சு தொடர்ச்சியா போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க.
அந்த
சென்னை நகரமே வந்து ரொம்ப பெரிய போராட்டத்தை கண்டுக்கிட்டு இருக்கு.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் போய் நீங்களே போராட்டத்தில் சேர்ந்துருவீங்க போல இருக்கு.
இல்ல இல்ல அது உண்மைதானே சார்?
இந்த தயவுசெய்து கேள்வி கேட்டுட்டா பதில் கேளுங்க, அவ்வளோதான். இப்போ நான் பத்திரிகையில் பார்த்த வரைக்கும் பெரிய பிரச்சனை ஓய்வூதிய பிரச்சனை. அதில் old pension system, new pension system என்று இரண்டு சிஸ்டங்கள் இருக்கின்றன. நியூ பென்ஷன் சிஸ்டம் எங்களுக்கு வேண்டாம், ஓல்டு பென்ஷன் சிஸ்டத்துக்கு முறைக்கு திரும்பி போகணும்னு சொல்கிறாங்க. இதே கோரிக்கை நியூ பென்ஷன் சிஸ்டத்தை அறிமுகம் செய்தது வாஜ்பாய் அரசு. பின்னாடி வந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு நியூ பென்ஷன் சிஸ்டத்தை தொடர்ந்தது. அப்புறம் மத்திய அரசு ஊழியர்கள் போராடிய போது டி வி சோமநாதன், இன்று கேபினட் செக்ரட்டரியாக இருக்கவர், தலைமையில் நரேந்திர மோடி அவர்களுடைய அரசு ஒரு குழுவை நியமித்தது. அவர் எல்லா தரப்பையும் கேட்டு அவருடைய குழு பரிந்துரை செய்தது. நியூ பென்ஷன் சிஸ்டம் வேணும்னா நியூ பென்ஷன் சிஸ்டத்திலே இருங்க, ஆனால் ஓல்டு பென்ஷன் சிஸ்டத்துக்கு பதிலாக யூனிஃபைட் பென்ஷன் சிஸ்டம் யூபிஐ என்ற ஒரு முறையை பரிந்துரைத்தார். அதை நரேந்திர மோடி அரசு ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அமல் படுகிறது. நியூ பென்ஷன் சிஸ்டத்தில் இருக்க விரும்புபவர்கள் இருக்கலாம், ஆனால் நியூ பென்ஷன் சிஸ்டம் வேண்டாம்னு சொல்கிறவர்கள் யூபிஐ ஒருங்கிணைந்த பென்ஷன் சிஸ்டத்துக்கு போகலாம்னு கடந்த சில மாதங்களாக, எட்டு மாதம்னு நினைக்கிறேன், நரேந்திர மோடி அரசு அவர்கள் அமுல் செய்து வருகிறார்கள். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு அதிகாரியின் தலைமையில், ககன் சிங் பேதி அவர் தலைமையில் ஒரு குழு அமைத்து நேற்று தான் அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் பத்திரிகையில் பல ஹேஷ்யங்கள் வருது. அந்த அறிக்கை வரட்டும், அந்த அறிக்கையில் அரசனுடைய முடிவு வரட்டும். ஆனால் என்னுடைய கணி